என்று சொன்னால், இன்னைக்கு இருக்கக்கூடிய இந்த உலகத்தில் ஒரு தொண்டன் தன்னுடைய கட்சி சார்ந்த தலைவரை எத்தனை வருஷமாக அவர் தொண்டனாக இருந்தாலும் எத்தனையோ கட்சிக்காக போஸ்டர் அடித்திருப்பார், எத்தனையோ பதாகைகள் வைத்திருப்பார், தன்னுடைய தன்னுடைய சொந்தத்தினுடைய தன்னுடைய ஊர் சார்ந்த கல்யாணத்திலும் கூட தலைவருடைய போட்டா தான் என்ன செய்யும், பிரம்மாண்டமாக இருக்கும். இவர் போட்டால் ஒரு ஓரமாக இருக்கும். தலைவருக்காக வேண்டி எல்லாம் செய்யக்கூடிய அந்த மனிதர் தலைவரை நேரில் பார்த்துருப்பாருன்னா அதுக்கான வாய்ப்பே இருக்காது. அப்படி பார்க்கிறது ரொம்ப அரிது. ஆனால் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களை பொறுத்த வரைக்கும் தோழர்களை தன்னை பார்க்க வைப்பதை விட தானே தன்னுடைய தோழர்களை தொண்டர்களை தேடி சென்று பார்த்து அவர்களின் இல்லத்திலே புசித்து அவர்களுக்காக துஆ செய்யக்கூடிய ஒரு வாடிக்கை வழக்கமுள்ளவர்களாக ஹதரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இருந்தாங்க. ஹதரத் சஅத் இப்னு உபாதா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை ஒரு நாட்டிற்கு கவர்னராக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செஞ்சாங்க, அனுப்பி வைத்தார்கள். ஒரு நாள் அந்த நாட்டிற்கு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் போனாங்க. போயிட்டு கவர்னர் எங்கன்னு கேட்டாங்க. அரசு மாளிகை.